A M N தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். திருப்பாவை ஆண்டாள் அருளியது. தொடர்ந்து இருபத்தி ஒன்றாவது பாடலை பார்க்க இருக்கிறோம். ஏற்ற கலங்கள் எதிர் பொங்கி மீதளிப்ப மாற்றாது பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள். ஏற்ற கலங்கள் எதிர் பொங்கி மீதளிப்ப மாற்றாது பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள் ஆற்ற படைத்தான் மகனே அறிவுராய் ஊற்றமுடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே துயிலேழாய் தோற்றமாய் நின்ற சுடரே துயிலேழாய் மாற்றார் உனக்கு வலி தொலைந்து வாசற்கண் ஆற்றாது வந்து அடிபணியுமா போலே போற்றியா வந்தோ புகழ்ந்தேலோரும் பவ. ஏற்ற கலங்கள் எதிர் பொங்கி மீதளிப்ப. இந்த பாடலிலே கண்ணனுடைய மனதை உருக்கும் வண்ணம் கண்ணன் கோகுலத்திலே மறைந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அந்த கண்ணனை ஆண்டாள் பிராட்டியார் வெளிப்படுத்துகிறார். மார்கழி நோன்பு என்ற ஒரு காரணத்தினாலே எல்லா பெண்களும் ஒன்று சேர்ந்து கொண்டு கண்ணனுடைய அற்புதமான திருமாளிகை முன்பு வந்து கோயில் காப்பாளன் வாயில் காப்பாளனை எழுப்பி உள்ளே சென்று நந்தகோபனை எழுப்பி எம்பெருமாட்டி யசோதையை எழுப்பி கண்ணனை எழுப்பி மூத்த முதலிகள் என்று சொல்லக்கூடிய பலராமனை எழுப்பி அதற்கு பிறகு மீண்டும் கண்ணனுடன் அருகிலேயே இருக்கக்கூடிய நப்பின்னையை எழுப்பி கண்ணனை எழுப்பி நப்பின்னையை எழுப்பி இருவரையும் சேர்த்து எழுப்பி இப்பொழுது கண்ணனையே நேரிலே பார்த்து, கண்ணா, உங்கள் நாட்டிலே உள்ள கோகுலத்திலே திருவாய்ப்பாடியிலே உள்ள பசுக்கள் எல்லாம் எப்படிப்பட்டவை தெரியுமா?
தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முலை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள். ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப. ஏற்ற கலங்கள், ஏற்ற கலங்கள் என்றால் பாலை ஏற்ற கலங்கள் அல்லது பாலுக்கு ஏற்ற கலங்கள். ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள். உங்கள் நாட்டிலே பசுக்கள் அது எப்படி இருக்கிறது? வள்ளலாக இருக்கிறது. கேட்டதெல்லாம் கொடுக்கக்கூடியது வள்ளல். இந்த பசுவை ஏன் வள்ளல்கள் என்று சொல்கிறார்கள் என்றால், பாலை தருகிறது. அந்த பாலை காய்ச்சி பிறை ஊற்றி தயிராக்கலாம். தயிரை கடைந்து மோராக்கி வெண்ணெய் எடுக்கலாம். வெண்ணெயை உருக்கி நெய்யாக்கலாம். எனவே பாலிலிருந்து பல பொருள்கள் கிடைக்கின்றன. எனவே அந்த பாலை தரக்கூடிய பசுக்களை வள்ளல் என்று சொல்லுகிறார். எப்படிப்பட்ட வள்ளல்கள் அவர்கள்? ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பல் சொரியும். இந்த பசுக்கள் எல்லாம் என்ன செய்யுமா? பாலை பொழிந்து கொண்டே இருக்குமா? அப்படியானால் என்ன பொருள்? பாலை பொழியும் என்றால் கறக்க வேண்டாம், கண்ணுக்குட்டி வேண்டாம், பால் பொழிந்து கொண்டே இருக்கும். அடுத்தது, கீழே இருக்கும் பாத்திரம் நிறைந்து அது மேலே பொங்கி வழிந்தால் கூட இந்த பசுக்கள் பாலை பொழிவதை நிறுத்தாது. என்ன பொருள் என்றால், இப்பொழுது மழை பெய்து பாருங்கள். இந்த மழை பல இடங்களிலே வெள்ளக்காடாக்கி பல விளை விளைச்சல் நிலங்களை வெள்ள நிலங்களாக்கி தொந்தரவு செய்கிறது. அது மாதிரி கொடை மடம் என்று சொல்லுவார்கள். கொடை மடம் என்றால் கேட்பவனுக்கு எவ்வளவு சக்தி இருக்கிறது என்று அறிந்து கொள்ளாமல் இவன் சக்திக்கு அளவுக்கு கொடுப்பது. ஒரு ஏழை ஐயா பசிக்கிறது என்று சொன்னான், அவனுக்கு ஒரு யானையை கொடுத்தால் அவன் பசி என்று சொல்லுகிறான். ஒரு கவளம் சோறு கேட்கிறான், அதற்கு யானையை கொடுக்கிறார்கள். அப்போ என்ன தெரிகிறது? இவனுடைய பெருமையை காட்டுவதற்காக கொடுப்பது போல இந்த பசுக்கள் எல்லாம், பெரும் பசுக்கள் எல்லாம், வள்ளல் பெரும் பசுக்கள் எல்லாம் கீழே இருக்கும் பாத்திரம் ஒரு லிட்டரா ரெண்டு லிட்டரா, கீழே இருக்கும் பாத்திரம் எவ்வளவு பிடிக்கும் அதை பற்றி கவலை இல்லை, கொடுத்து கொண்டே இருக்கிறார். கொடுப்பதே என்னுடைய இயல்பு, கொடை. எனவே ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள். இங்கே ஒரு அற்புதமான கருத்து இருக்கிறது. என்ன கருத்து தெரியுமா?
ஆழ்வார்கள் எல்லாம், ஆச்சாரியர்களாகிய அடியார்கள் எல்லாம் இறைவனுடைய அற்புதமான பசுவாகிய இறைவனிடத்திலே அருட்பாலை பெறுகிறார்கள். அந்த அருட்பாலை கேட்டவர்க்கெல்லாம் கொடுக்கிறார்கள், கேட்காதவருக்கும் கொடுக்கிறார்கள். அதுதான் இந்த எம்பெருமானாகிய பசுவிடம் பசுவிடம் பாலை பெற்ற ஆழ்வார்கள், எம்பெருமானாகிய பசுவிடம் அருளை பெற்ற ஆச்சாரியர்கள் எல்லோருக்கும் கொடுக்கிறார். இன்னார் இனியார் என்று பார்க்கவில்லை. பாரதிதாசனார் சொல்லுகிறார் ராமானுஜரை பற்றி, முத்தியோ சிலரது சொத்தென இருக்கையில் இத்தமிழ்நாடு செய்த தவப்பயத்தினாலே ராமானுஜனை ஈன்றதன்றோ தமிழகம் என்றார். என்ன தெரிகிறது? ராமானுஜர் திருக்கோட்டியூரிலே கோபுரத்திலே நின்று கொண்டு வையத்து வாழ்வீர்கள், சேரவாரும் ஜெகத்தீரே, எல்லோரும் வாருங்கள், இந்த நாராயணன் என்ற அற்புதமான நாமத்தை பாருங்கள், குலம் தரும் செல்வம் தந்திடும் அடியார் படுத்துயராயின எல்லாம் நிலம் தரம் செய்யும் நீள்விசும் அருளும் அருளோடு பெருநிலம் அளிக்கும் வலம் தரும் மற்றும் தந்திடும் பெற்ற தாயின ஆயின செய்யும் நலம் தரும் சொல்லை நான் கண்டுகொண்டேன், நீங்களும் கண்டுகொள்ளுங்கள் நாராயணாவினும் நாமம் என்று எல்லோருக்கும் சொல்லுகிறார்கள். குரு சொல்லியிருக்கிறார், திருக்கோட்டியூர் நம்பி சொல்லியிருக்கிறார், இதை யாருக்கும் சொல்லக்கூடாது, இது மந்திரம், இது ரகசியம், இது மறைப்பொருள், யாருக்கும் உரைக்காதே. நான் ஒருவன் நரகத்துக்கு போனாலும் அத்தனை பேரும் சொர்க்கத்துக்கு போவார்களே என்று உலகம் என்போர் கண்டு தாமின்புற காமரும் அற்புதமான அந்த உள்ளத்தை பார்த்துதான் ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பல்சுரியும் வள்ளல் பெரும் பசுக்கள் ஆற்றப்படைத்தான் மகனே. இப்படிப்பட்ட அருமையான பசுக்களை உடைய நந்தகோபனுடைய பிள்ளையே கண்ணனே என்று சொல்லுகிறார். ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள் ஆற்றப்படைத்தான் மகனே அறிவுராய். எப்படிப்பட்டவன் நீ? ஊற்றமுடையாய். ஒரு கொள்கை எடுத்துக்கொண்டால் பிச்சை புகினும் கற்கை நன்றே, பிச்சை எடுத்தாகிலும் பலிசக்கரவர்த்தியை அடிமை கொண்டு இந்திரனை வாழ வைத்தாய் அல்லவா? ஆகையினாலே ஊற்றமுடையாய். எப்படிப்பட்டவன் நீ? பெரியவனே, உலகத்திலே எல்லாருக்கும் பெரியவனுக்கெல்லாம் பெரியவனே, பெரியவனை மாயவனை பேருலகமெல்லாம் விதிகமல உந்தியுடை விண்ணவனை கண்ணும் திருவடியும் கையும் திருவாயும் செய்ய கரியவனை காணாத கண் என்று பேசினார்களே, அப்படிப்பட்ட பெரியவன் அல்லவா நீ? ஊற்றமுடையாய் பெரியாய். அது மட்டுமா, உலகத்துக்கெல்லாம் ஒளியாக இருக்கிறாய். தோற்றமாய் நின்ற சுடரே துயிலழாய். நாங்கள் எப்படி வந்திருக்கிறோம்? மாற்றார் உனக்கு வலி தொலைந்து வாசற்கண் ஆற்றாது வந்து எங்கு போய் உய்கேன்? யாரே கலைகன் எங்குமே எங்கும் போய் கரை காணாது எதிகடல்வாய் மீண்டேகும் வங்கத்தின் கூம்பேறும் மாப்பறவையாக ஆற்றாது வந்து அடிபணியுமா போலே. நாங்கள் கர்வமாக வரவில்லை, நாங்கள் எப்படி வந்திருக்கிறோம்? முதலிலேயே முதலிலே எங்களுடைய திறமையை காட்டி பிறகு தளரவில்லை. முதலிலேயே நாங்கள் மதிநலம் அருளப்பெற்ற ஆழ்வார்கள் என்று சொல்லக்கூடிய அப்படிப்பட்ட அந்த கோஷ்டியிலே சேர்ந்தவர்கள் போல நாங்கள் ஆற்றாது வந்து அடிபணிந்து போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோரெம்பவாய் போற்றி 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 என்று உங்களுடைய அற்புதமான குணங்களுக்கு தோற்று, அற்புதமான அழகுக்கு தோற்று போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோரெம்பவாய். ஊரிலேன் காணி இல்லை உறவு மற்றொருவர் இல்லை பாரிலின் பாதமூலம் பற்றிலேன் பரமமூர்த்தி காரொளி வண்ணனே கண்ணனே கதறுகின்றேன் அருளருள் கலைகளம்மா. எனவே எல்லாவற்றையும் இழந்து தளர்ந்து ஆற்றாது வந்து அடிபணிகிறோம், காத்தருள்க என்று வேண்டுகிறாள். தொடர்ந்து பார்ப்போம். நன்றி.